ரூபாய் தந்தார். கஷ்டப்படுறவங்க வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்க்கிற மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை செஞ்சார். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தெட்டு திட்டம் மூலமா பல லட்சம் உயிர்களை காப்பாத்தினாரு. இப்படி அந்த வரலாற்றில் இன்னும் பல திட்டங்கள் இடம்பெற நமக்கு ஏற்ற ஒன்றிய அரசு வரணும். அதனால தான் தேர்தல் அறிவிச்சதும் சொன்னேன், நாற்பது தொகுதிகளிலையும் இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளர். திராவிட மாடல் அரசுல நம்மோட சாதனைகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபர்களையும் சென்றடையும் பார்த்து பார்த்து செயலாற்றி இருக்கோம். மகளிர், மாணவர்கள், முதியோர், இளைஞர்கள், சிறுபான்மையினர், சமூக நீதியின் எல்லா தளங்களையும் நம்மோட திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். மூன்றாண்டு கால ஆட்சிக்கே இப்படி பட்டியல் போடுறோம். பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டம் உண்டா? ஏன் செய்யலன்னு ஆறு அமர கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓட்டு போடுற முதல் தலைமுறையும் சிந்திச்சு பாருங்க. பாஜக திரும்ப வந்தா அடுத்தடுத்து வரும் நம்ம தலைமுறைகள் ஒற்றுமையா வாழ வழி இல்லாத நாடா இந்தியா மாறிடுன்னு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். இதையெல்லாம் நான் சொல்றேன்னா பல நூறு ஆண்டுகள் அந்நிய ஏகாதிபத்தியத்திலேயும் பல ஆயிரம் ஆண்டுகள் சமூக ரீதியாகவும் அடிமைப்பட்டு கிடந்த நம்ம நாடு பல்வேறு தலைவர்களோட தியாகங்களாலும் பல்வேறு சமூக சீர்திருத்தங்களாலும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கு. நாம் பெற்ற சுதந்திரமும் நம்முடைய அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளும் நம்ம கண் முன்னாடியே பாஜக எனும் தேசவிரோத சக்தியால் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லப்படுவதை நாம் அனுமதிக்க கூடாது. போட்டோஷாப்ல கட்டமைப்பிக்கப்பட்ட குஜராத் மாடல் அம்பலப்பட்டு இன்னைக்கு திராவிட மாடல் என்பது இந்தியா பின்பற்ற வேண்டிய மாடலா மாறி இருக்கு. அதை பார்த்து பொறுத்துக்க முடியாம பழனிசாமி எப்படியெல்லாம் புலம்பிட்டு சுத்துறாரு. நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம சொல்றோம். ஆனா அதிமுகவையும் பழனிசாமியையும் கேட்டா யார் ஆளணும்னு சொல்லாம, யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம, யார் தான் உண்மையான எதிரினே தெரியாம, எதுக்காக தேர்தலில் நிற்கிறோங்கிற தெளிவே இல்லாம பி டீமா பாஜகவுக்கு ஆதாயம் தேடி தரக்கூடிய களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி. ஒரு பக்கம் கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்க முடியாது, அது கூட்டணி தர்மம்னு சொல்றாரு. அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தப்போ எதிர்கட்சிகள் பாஜகவை அரசியலுக்காக எதிர்க்கிறாங்கன்னு சொன்னார். இப்போ மக்களால் ஓரங்கட்ட பிறகு பிறகு எதிர்கட்சியான நாங்க ஏன் பாஜக எதிர்க்கணும்னு அரசியல் தத்துவ மேதைகள் மயங்கி விழ